இப்பெல்லாம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. எங்கடா இந்த வெயிலுக்கு வந்து சுட சுட காரக்குழம்பு இல்ல சாம்பார் வச்சு சாப்பிட்றதுன்னு யோசிச்சேன். ரொம்ப சிம்பிளா வந்து ஒரு மோர் தான் தாளிச்சிருந்தேன். அந்த ரெசிபியை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இந்த மோர் தாளிப்புக்கு ஒரு கப் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்திருந்தேன். முந்தன் நாளே வந்து பால் காய்ச்சிட்டு அதில் கொஞ்சமா உர ஊற்றி அந்த தயிரை தான் வந்து எடுத்திருந்தேன். இதை வந்து மத்தோ இல்லை கரண்டியோ போட்டு நல்லா அடிச்சு எடுத்துக்கணும். இது கூடவே தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியா இருந்தாதான் சாதத்துல ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வேணும்னா தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டேன். தாளிப்பு கடாயில எண்ணெய், கடுகு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் போல பெருங்காயத்தூள், கடைசியா வந்து கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த தாளிப்பை கடைஞ்சி வச்சிருந்த மோரோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சாதத்தோட உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டேன். டேஸ்ட் வேற லெவல்ல இருந்தது. இந்த மோர் வந்து நம்ம வீட்டில் எதுவுமே செய்யறதுக்கு இல்லை அப்படின்னா ரொம்ப சிம்பிளா வந்து இந்த மாதிரி மோர் தாளிச்சுக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டாடா, பாய்.